உரையாற்ற வேண்டும். நீங்களும் இந்த பணிக்காலத்தில் நெடுநேரம் இங்கே அமர்ந்திருக்க முடியாது. ஆகவே வந்திருக்கிற தலைவர்களும் எவ்வளவு சுருக்கமாக உரையாற்ற இயலுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக உரையாற்றி இந்த மாநாட்டின் வெற்றிக்கு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி ஓராவது தீர்மானம், மாநில அதிகாரங்களை அதிகரிக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கான அதிகாரங்கள் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் என அரசியலமைப்பு சட்டத்தின் ஏழாவது அட்டணை அட்டவணையில் வரையறுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பின்வரும் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. அதாவது மாநிலங்கள் மற்றும் மாநில அதிகாரிகளுக்கு ஒன்றிய அரசு குறிப்பிட்ட சில அதிகாரங்களை அளித்து செயல்படுத்த பணிக்கும் விதமாக சட்டங்களை இயற்றுவதற்கு அதிகாரம் அளிக்கும் அரசியலமைப்பு சட்ட பிரிவுகள் நூற்றி ஐம்பத்தி நாலு, இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ஆகியவை நீக்கப்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள இதர அதிகாரங்கள் யாவும் மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும். ரெசிடியரி பவர்ஸ் அது மாநில அதிகார பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும். மாநிலங்களுக்கு சிலவற்றை செய்யுமாறு ஆணை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, இருநூத்தி ஐம்பத்தி ஏழு, முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது பிரிவு ரெண்டு, முன்னூத்தி நாற்பத்தி நாலு பிரிவு ஆறு ஆகியவற்றை ஆகியவை நீக்கப்பட வேண்டும். பொதுப்பட்டியல் தொடர்பாக ஒன்றிய அரசு சட்டம் இயற்றுவதற்கு முன் மாநில அரசுகளை கலந்தாலோசிக்க வேண்டும். பொதுப்பட்டியலில் உள்ளவை தொடர்பாக மாநில அரசு இயற்றும் சட்டமே செல்லுபடியாகும் என ஆக்கப்பட வேண்டும். அதற்கேற்ப பிரிவு இருநூற்றி ஐம்பத்தி நாலு திருத்தப்பட வேண்டும். மாநில அரசு அவசர சட்டம் இயற்றுவதற்கு முன்பு குடியரசுத் தலைவரின் அனுமதியை பெற வேண்டும் என்ற பிரிவு இருநூத்தி பதிமூணு ஒன்று நீக்கப்பட வேண்டும். மாநில பட்டியலில் உள்ள அதிகாரம் தொடர்பாக நாடாளுமன்றம் சட்டம் இயற்ற வகை செய்யும் பிரிவு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது நீக்கப்பட வேண்டும். சட்ட மேலவையை உருவாக்கவும் கலைக்கவும் மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். அதற்கு பாராளுமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும் என்ற சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்பது திருத்தப்பட வேண்டும். வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றின் மீதான அதிகாரம் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். தீர்மானம் எண் இருபத்தி ரெண்டு. சட்டம் ஒழுங்கை பேணுவதும் காவல்துறை அதிகாரமும் மாநில பட்டியலில் உள்ளன. மத்திய அரசிடம் இருக்கும் சிபிஐ என்னும் புலனாய்வு அமைப்பு மாநிலத்தில் ஒரு வழக்கை விசாரிக்க வேண்டுமெனில் அதற்கு மாநில அரசின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும் அல்லது நீதிமன்றத்தால் ஆணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்ற நிதி விதி உள்ளது. மாநில அரசின் காவல்துறை அதிகாரத்தில் மத்திய அரசு தலையிடும் விதமாக தேசிய புலனாய்வு முகமை என்கிற என் ஐ ஏ உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மாநில அதிகாரத்தை பறிப்பதாகும். மாநில அரசின் காவல்துறை அதிகாரத்திற்கு எதிராக உள்ள தேசிய புலனாய்வு முகமை என்னும் என் ஐ ஏ அமைப்பை கலைக்க வேண்டும் என பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளை கலைக்க வேண்டும் எனவும் பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அதிகாரத்தை மாநில அரசுகளிடமே விட்டுவிட வேண்டும் எனவும் இம்மாநாடு வலியுறுத்துகிறது. எந்த சட்ட பின்புலமும் இல்லாமல் செயல்பட்டு வரும் சிபிஐ அமைப்பு கலைக்கப்பட வேண்டும். அது தொடர்பாக பல ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் கிடப்பில் போடப்பட்டிருக்கும் வழக்கில் உச்சநீதிமன்றம் உடனடியாக விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டும். மாநிலங்களில் மத்திய படைகளை ஈடுபடுத்த வகை செய்யும் பிரிவு இருநூற்றி ஐம்பத்தி ஏ நீக்கப்பட வேண்டும். தீர்மானம் எண் இருபத்தி மூன்று, தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்ற வேண்டும். தனியார் மயமும் தாராளமயமும் அதிகரித்துள்ள நிலையில் அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகள் குறைந்துவிட்டன. பொதுத்துறையே இப்போது இல்லை. தனியார் நிறுவனங்களில் எஸ்சி எஸ்டி ஓபிசி வகுப்பினர் வேலை பெறுவது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. தனியார் துறையில் இடஒதுக்கீடு இல்லாத காரணத்தால் உயர் சாதிகளை சார்ந்தவர்களே, அதாவது முன்னேறிய சாதிகளை சார்ந்தவர்களே அங்கு பெரும்பாலான வேலைகளை பெறுகின்றனர். தமது சேமிப்பை எல்லாம் செலவழித்து கல்வி பெற்ற எஸ்சி எஸ்டி ஓபிசி சமூகங்களை சார்ந்த முதல் தலைமுறை பட்டதாரிகள் வேலையில்லாமல் அலைகின்றனர். தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்குவது ஒன்றே இந்த சிக்கலை தீர்க்கும். எனவே எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கு தனியார் துறையில் வேலை வாய்ப்பை வழங்குவதற்குரிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசை இம்மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் இருபத்தி நான்கு, வேலை வாய்ப்பில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் சுமார் ஏழு லட்சம் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் பதிவு செய்துள்ளன. இதில் சுமார் இரண்டு கோடி பேர் வேலை செய்கின்றனர். அவர்களில் கணிசமானவர்கள் பிற மாநிலங்களை சார்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் ஆவார்கள். நிறைய பீகார்ல இருந்தும் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் இருந்தும் வந்திருக்கிறார்கள். சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகளில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். அதற்காக தமிழக அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. தேவைப்பட்டால் சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் இம்மாநாடு வலியுறுத்துகிறது. இது தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதல்வருக்கு நாம் விடுக்கிற வேண்டுகோள். தீர்மானம் எண் இருபத்தி ஐந்து, இதுவும் முக்கியமான ஒரு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தற்போது பிரதமரை உள்ளடக்கி இருபத்தி ஒன்பது கேபினெட் அமைச்சர்களும் சுதந்திரமான அதிகாரம் கொண்ட இணையமைச்சர்கள் மூன்று பேரும் நாற்பத்தி நாலு இணையமைச்சர்களும் ஒட்டுமொத்தமாக எழுபத்தாறு அமைச்சர்களை கொண்டதாக இந்திய ஒன்றிய அமைச்சரவை விளங்குகிறது.
இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பதினாறு புள்ளி ரெண்டு சதவீதம் மற்றும் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருந்தால் கேபினட் அமைச்சர்கள் இருபத்தி ஒன்பது பேரில் ஐந்து பேரும் இணை அமைச்சர்களில் எட்டு பேரும் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். தற்போது கேபினட் அமைச்சர்களில் ஒருவர் மட்டும்தான் ஷெட்யூல் caste. அதுபோல கேபினட்டில் இரண்டு எஸ்டி அமைச்சர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் ஒருவர் மட்டும்தான் உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்ட போது பனிரெண்டு எஸ்சி அமைச்சர்களும் எட்டு எஸ்டி அமைச்சர்களும் இருப்பதாக பாஜக அரசால் விளம்பரப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் அதிகாரம் குறைவான இணை அமைச்சர்களாகவே எம்ஓஎஸ் இணை அமைச்சர்களாகவே நியமிக்கப்பட்டனர். இந்த குறைபாட்டுக்கு காரணம் மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு இருந்தாலும் அமைச்சரவையில் இடஒதுக்கீடு இல்லை என்பதுதான். இதே நிலைதான் மாநில சட்டமன்றங்களிலும் நிலவுகிறது. ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு தரட்டும், வேற கட்சிக்கு கேட்கல. பிஜேபியிலேயே ரிசர்வேஷன் இந்த கேபினெட். வட்டமேசை மாநாட்டில் நடைபெற்ற விவாதங்களின் போதே எஸ்சி மக்களுக்கு சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கான உரிமை இருந்தால் மட்டும் போதாது, அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கும் உரிமை வேண்டும் என புரட்சியாளர் அம்பேத்கர் வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஆகிய ஆண்டுகளில் ஏறத்தாழ தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு புரட்சியாளர் அம்பேத்கர் வட்டமேசை மாநாட்டில் வலியுறுத்தினார். அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினராக இருந்த ஆதிதிராவிட சமூக தலைவர்களில் ஒருவரான திரு வி ஐ முனுசாமி பிள்ளை அவர்கள் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கும் போது அமைச்சரவையில் பிரதிநிதித்துவமும் அந்த விகிதத்தில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்த பின்னரும் எஸ்சி எஸ்டி சமூகத்தினர் ஒன்றிய அமைச்சரவையிலும் மாநில சட்டப்பேரவைகளிலும் உரிய பிரதிநிதித்துவத்தை பெற முடியவில்லை. எனவே அமைச்சரவையில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அவர்களது மக்கள் தொகைக்கு இணையாக இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். மாநிலங்களவை உள்ளிட்ட மேலவைகளிலும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். அதற்கேற்ப சட்ட திருத்தம் செய்யப்பட வேண்டும் என இம்மாநாடு இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் இருபத்தி ஆறு, ஆணவ கொலைகள், ஹானர் கில்லிங்ஸ். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். ஆணவ கொலைகளை தடுப்பது தொடர்பாக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு ஒன்றை உச்ச நீதிமன்றம் இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வழங்கியது.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த தீபக் மிஸ்ரா, நீதிபதி ஏ எம் கன்வில்கர், நீதிபதி டி ஐ சந்திரசூட் ஆகியோர் அடங்கிய அமர்வு வழங்கிய அந்த தீர்ப்பு ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு மத்திய அரசு சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என உத்தரவிட்டிருப்பதோடு, அப்படி சட்டம் இயற்றும் வரை மாநில மத்திய அரசுகள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் பட்டியலிட்டிருக்கிறது. அந்த நெறிமுறைகள் இனிமேல் பதியப்படும் வழக்குகளுக்கு மட்டுமின்றி ஏற்கனவே கிடப்பில் இருக்கும் வழக்குகளுக்கும் பொருந்தும் என உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருந்தது. எப்போதாவது இப்படி சிறப்பான தீர்ப்புகளையும் உச்ச நீதிமன்றம் வழங்கத்தான் செய்கிறது. அயோத்தி தீர்ப்பிலே அநீதி வழங்கப்பட்டது. சில நேரங்களில் இப்படிப்பட்ட தீர்ப்புகளும் வழங்கப்படுகிறது. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதியிலிருந்து ஆறு வாரங்களுக்கு ஆறு வாரங்களுக்குள் அனைத்து மாநில அரசுகளும் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் கண்டிப்போடு உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. உச்சநீதிமன்றத்தின் ஆணைக்கு இணங்க ஒன்றிய அரசு ஆணவ குற்றங்களை கட்டுப்படுத்த சிறப்பு சட்டம் ஒன்றை உடனே இயற்ற வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட அனைத்து மாநில அரசுகளும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் இருபத்தி ஏழு, தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால் உருவாக்கப்பட்ட சிறப்பானதொரு திட்டம், அதாவது காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி யூபிஏ அரசால் உருவாக்கப்பட்ட சிறப்பானதொரு திட்டம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டமாகும். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக அரசு மகாத்மா காந்தி பெயரிலான இந்த திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக வெட்டி குறைத்து விட்டது. நூறு நாட்கள் வேலை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு போதுமான நிதி ஒதுக்கப்படாததால் சராசரியாக இருபது நாட்களுக்குத்தான் வேலை வழங்கப்படுகிறது. நூறு நாள் கொடுக்கணும், இருபது நாள் தான் கொடுக்கிறாங்க. கிராமப்புற வறுமையை குறைப்பதற்கும் நிலமற்ற விவசாய தொழிலாளர்களின் துயரை துடைப்பதற்கும் இந்த திட்டம் உதவியாக உள்ளது. ஆனால் இந்த திட்டத்தில் பதிவு செய்து கொண்டுள்ள கோடிக்கணக்கானவர்களின் வேலை அட்டைகளை ஒன்றிய அரசு ரத்து செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூணு புள்ளி ஆறு கோடி பேரின் அட்டைகள் ரத்து செய்யப்பட்டன. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சுமார் ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு கோடி பேரின் வேலை அட்டைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட பத்து கோடி பேருடைய நூறு நாள் வேலை அட்டைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தற்போது இந்த திட்டத்தில் பதிவு செய்து கொண்டிருப்பவர்களின் வேலை அட்டையோடு ஆதார் அடையாள அட்டையை இணைத்து ஆதார் இணைப்புடன் கூடிய வேலை அட்டை பரிவர்த்தனையை பரிவர்த்தனை முறை என்ற புதிய முறையை ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்துகிறது.
வேலை அட்டையுடன் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான கெடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தோராம் தேதியுடன் முடிவடைந்து விட்டது. அவ்வாறு இணைப்பதற்கான தொழில்நுட்ப வசதி இல்லாதது உள்ளிட்ட காரணங்களால் அவ்வாறு இணைக்க முடியாத மேலும் ஏழு கோடி பேரின் வேலை அட்டைகள் இப்போது ரத்து செய்யப்பட உள்ளன. ஏற்கனவே பத்து கோடி பேர், இன்னும் ஏழு கோடி பேருடைய வேலை அட்டைகள் ரத்து செய்யப்படும். கிராமப்புற ஏழை மக்களுக்கு எதிரான ஒன்றிய பாசிச பாஜக அரசின் இந்த தாக்குதலை இந்த மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது. நூறு நாள் வேலை என்பதை இருநூறு நாட்களாக உயர்த்த வேண்டும். இந்த திட்டத்துக்கு முழுமையாக நிதி ஒதுக்கப்பட வேண்டும். நகர்ப்புற பகுதிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். ரத்து செய்த வேலை அட்டதாரர்களை மீண்டும் பதிவில் சேர்க்க வேண்டும் என இம்மாநாடு ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. இருபத்தி எட்டு, கல்விக்கு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கோத்தாரி கமிஷன் உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் ஆறு சதவீதத்தை கல்விக்கு ஒதுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. மொத்த பட்ஜெட்ல சிக்ஸ் பர்சன்ட். பாஜக ஆட்சி அமைந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டில் கல்விக்கான ஒதுக்கீடு குறைந்து கொண்டே வருகிறது. பாஜகவுடைய புத்தியை பாருங்கள். கல்விக்கு நிதி ஒதுக்குவதை குறைக்கிறது. நீ படிக்க கூடாது, மத சாதி வெறி கொண்டு திரிய வேண்டும். ஆறு சதவீதமாக இருந்ததை படிப்படியாக குறைத்துக் கொண்டு வருகிறது. ஆறு சதவீதம் ஒதுக்க வேண்டும், ஆனால் குறைவாக ஒதுக்குகிறது, அதையும் குறைத்துக் கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தில் அது ரெண்டு புள்ளி எட்டாக குறைந்தது. அதற்கடுத்த ஆண்டில் ரெண்டு புள்ளி நாலாக குறைந்தது. பதினேழு பதினெட்டில் ரெண்டு புள்ளி ஏழு மட்டுமே கல்விக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கல்வியில் முன்னேற்றம் காண்பதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது நிதி பற்றாக்குறைதான் என்பதை புதிய கல்விக் கொள்கை வரைவு அறிக்கை சரியாக அடையாளம் கண்டுள்ளது. நூறு ரூபாயில ரெண்டே முக்கால் ரூபா தான் எஜுகேஷனுக்கு ஒதுக்குறாங்க. நூறு ரூபாய் செலவு பண்றாங்கன்னா அதுல ரெண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு, எழுபது காசு, அவ்வளவுதான் கல்விக்காக அவங்க செலவு செய்கிறது. ஒரு நல்ல அரசு கல்விக்கு கூடுதலாக நிதியை ஒதுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் நாமெல்லாம் கல்வி பெறக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார்கள். அடுத்த பத்தாண்டுகளில் கல்விக்கான ஒதுக்கீடு இருமடங்காக அதிக அதிகரிக்கப்படும் என்று இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்தாலும் அது எப்படி எட்டப்படும் என்று தெளிவுபடுத்தவில்லை. நியூ எஜுகேஷன் பாலிசியில் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. நிதிநிலை அறிக்கையில் ஜிடிபியில் ஆறு விழுக்காட்டை கல்விக்கு ஒதுக்க வேண்டும் என மைய அரசை இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் இருபத்தி ஒன்பது, மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டதால் தான் மத்தியில் ஆளும் பாஜக அரசு சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் திணிக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாஜக ஆட்சியில் கல்வி காவிமயப்படுத்தப்படுகிறது.
கல்வி நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் சனாதன மையங்களாக மாற்றப்படுகின்றன. கல்வி பொதுப்பட்டியலில் இருப்பதால் தான் நீட் நுழைவுத் தேர்வு நம் மீது திணிக்கப்பட்டுள்ளது. கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் இதற்கு நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும். உயர் வகுப்பினருக்கே கல்வி என்னும் சனாதன தர்மத்தை நிலைநாட்டுகிற நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் மத்திய அரசையும் மாநாடு வலியுறுத்துகிறது. நீட் தேர்வு கூடாது. தீர்மானம் எண் முப்பது முடிய போகிறது. பழங்குடியினருக்கு சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும். தீர்மானம் எண் முப்பத்தி ஒன்று பழங்குடியினரை கொத்தடிமையில் ஈடுபடுத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும். இது இரண்டும் பழங்குடியின மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள தீர்மானம். பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியினர் மண்டல துணை வட்டாட்சியரிடமும் ஆதி திராவிடர்கள் வட்டாட்சியரிடமும் விண்ணப்பித்து தங்களுக்கான சாதி சான்றிதழை பதினைந்து நாட்களுக்குள் பெற முடிகிறது. பழங்குடியினர் என ஏமாற்றி சிலர் சாதி சான்று பெறுவதை தடுக்கும் பொருட்டு பழங்குடியினருக்கு மட்டும் வருவாய் கோட்டாட்சியர் சாதி சான்று வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உத்தரவிட்டது. இதன் பின்பு பழங்குடியினர் சாதி சான்றுக்காக ஆண்டு கணக்கில் அலைய வேண்டியதாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆதிதிராவிட நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அரசு ஆணை முப்பத்தொன்னை வெளியிட்டது. அதன்படி பழங்குடியினருக்கு விண்ணப்பித்து பதினைந்து நாட்களுக்குள் சாதி சான்று வழங்கப்பட வேண்டும். அந்த ஆணையை எந்த அதிகாரிகளும் கண்டுகொள்வதே இல்லை. சாதி, இருப்பிடம், வருமான சான்றிதழ்களை பெறுவதற்காக மாணவர்கள் வட்டாட்சியர் அலுவலகங்களில் காத்திருப்பதை தவிர்க்கும் பொருட்டு பள்ளிகள் மூலமாக மேற்படி சான்றிதழ்களை வழங்கும் புதிய முறையை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியது. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினொன்று, இறுதியாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தமிழக அரசின் வருவாய்த்துறை அரசு அரசாணை நூத்தி எண்பத்தி நாலை வெளியிட்டுள்ளது. அரசாணை நூத்தி எண்பத்தி நாலின் படி தற்போது அனைத்து மாணவர்களுக்கும் ஆறாவது வகுப்பிலேயே சாதி, இருப்பிடம் மற்றும் வருமான சான்றுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பழங்குடி மாணவர்களுக்கு இருப்பிடம் மற்றும் வருமான சான்றுகள் வழங்கப்படுகின்றன. சாதி சான்றுகள் எளிதில் வழங்கப்படுவதில்லை. சாதி சான்றுக்கு விண்ணப்பிக்கும் பழங்குடியினரிடம் சில அதிகாரிகள் போதிய ஆதாரம் இல்லை என்று கூறுகின்றனர். அதற்காகவே இரண்டாயிரத்தி பதினொன்னில் அப்போதைய ஆதிதிராவிட பழங்குடியின நலத்துறை செயலாளர் கண்ணகி பாக்கியநாதன் அவர்கள் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார். சாதியை தெரிந்து கொள்ள அந்த பகுதிகளில் மானுடவியல் பேராசிரியர்கள் உதவியை பெற்று சாதி சான்று வழங்கலாம் என உத்தரவிட்டுள்ளார்.
மாவட்ட அளவில் சாதி சான்றுக்காக ஆயிரக்கணக்கான பழங்குடியினர் ஆண்டு கணக்கில் காத்திருக்கும் அவல நிலை நீடித்து வருகிறது. இதனால் அரசின் நலத்திட்ட உதவிகள் பழங்குடியினருக்கு முழுமையாக சென்றடைவதில்லை. மேலும் மாணவ மாணவிகளின் கல்வி வேலைவாய்ப்பு பெரிதும் பாதிக்கப்படுகிறது. எனவே பிறசாதி மாணவர்களுக்கு பள்ளி மூலமே சாதி சான்றிதழ் வழங்கப்படுவது போன்று பழங்குடியின மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் அரசு ஆணையின்படி விண்ணப்பித்த பதினைந்து நாட்களுக்குள் பழங்குடியினருக்கு சாதி சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை இம்மாநாடு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இன்னும் ரெண்டே தீர்மானம் தான். இந்தியாவில் நான்கு லட்சம் பேர் கொத்தடிமை தொழிலில் ஈடுபடுத்தப்படுவதாக ஒரு கணக்கெடுப்பின் மூலமாக வந்துள்ளது. இருளர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் கொத்தடிமைகளாக செங்கல் சோலை, மாட்டுப் பண்ணை, விவசாய வேலை, அரிசி ஆலை, கல்குவாரிகள், பஞ்சு ஆலைகள், பீடி சுற்றுதல், பட்டு நெசவு, கை நெசவு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், கயிறு திரித்தல், கட்டிடத் தொழில், உப்பளம், தீப்பெட்டி தொழில் போன்றவைகளில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இத்தொழிலில் மக்களை ஈடுபடுத்துவதற்கான இடைத்தரகர்களும் ஏராளமாக உள்ளனர். இவ்வாறு கொத்தடிமையாக செல்கின்ற பழங்குடி இருளர்கள் மீது மனிதத்தன்மையற்ற வன்கொடுமைகள் நிகழ்த்தப்படுகின்றன. பாலியல் வன்கொடுமை, கொலை, உழைப்பு, சுரண்டல், உரிய கூலி வழங்கப்படுவதில்லை. சொத்து மற்றும் உடைமைகள் பறிக்கப்படுகின்றன. எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த கொத்தடிமையாக வைத்திருப்பதை வன்கொடுமை தடுப்பு சட்டம் குற்றச் செயலாக கூறியுள்ளது. எனவே பழங்குடியினரை கொத்தடிமையில் ஈடுபடுத்துவோர் மீது வன்கொடுமை தடுப்பு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தில் உள்ளபடி மறுவாழ்வு திட்டங்களை பழங்குடியினருக்கு வழங்க வேண்டும் எனவும் இம்மாடு இம்மாநாடு வலியுறுத்துகிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பேசக்கூடாது என்றுதான் இந்துக்களுக்கு ஆர் எஸ் எஸ் கும்பல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லித் தருகிறது. ராமர் கோவில் கட்டி அங்கே வாருங்கள் என்று அழைக்கிறது. திசை திருப்பும் முயற்சி. மக்களின் பிரச்சனைகளை பேசக்கூடாது. ராம் ராம் என்று நீங்கள் முழங்கினால் போதும் என்று இந்த வகுப்புவாத கும்பல், சனாதன கும்பல் இந்த ஏழை எளிய உழைக்கும் அப்பாவி இந்துக்களை ஏய்த்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திட்டமிட்டு தூண்டப்படும் வகுப்புவாத வன்முறைகளை தடுப்பதற்காகவும், மதத்தின் பெயரால் நடக்கிற வன்முறை தான் வகுப்புவாத வன்முறை. இந்து முஸ்லீம், முஸ்லீமை தாக்குவது, கிறிஸ்தவர்களை தாக்குவது, பசு கறி வியாபாரம் செய்கிறார்கள் என்று கும்பல் கும்பலாக சென்று வழிமறித்து அடித்துக் கொள்ளுவது, இதான் லிஞ்சிங். தம்பி சேர போடுங்க, கீழே கீழே உட்காருங்க தயவு செய்து. அந்த இடத்துல இருக்க தம்பிங்க தயவு கூர்ந்து மற்ற பொறுப்பாளர்கள் அவங்களை ஒழுங்குபடுத்துங்க.
அமைதியாக அமரவும். திட்டமிட்டு தூண்டப்படும் வகுப்புவாத வன்முறைகளை தடுப்பதற்காகவும் வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுப்பதற்காகவும் வகுப்புவாத வன்முறை நிகழப்போவது தெரிந்திருந்தும் அதை தடுக்காமல் தனது கடமையை செய்ய தவறும் அரசு அதிகாரிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க தண்டி எடுத்து தண்டிப்பதற்காகவும். தம்பி, அந்த இடத்துல இருக்கிற தோழர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், அவங்களை ஒழுங்குபடுத்துங்க. அப்படியே அமருங்க. நீங்க எல்லாம் எழுந்திருக்காதீங்க, உட்காருங்க. நாற்காலில் இருக்கணும், உட்காருங்கப்பா. எழுந்திருச்சு நிற்கிற தோழர்கள் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. தண்டிப்பதற்காகவும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் சட்ட மசோதா ஒன்று உருவாக்கப்பட்டது. குறிவைத்து ஏவப்படும் வன்முறைகள் மற்றும் வகுப்புவாத வன்முறைகள் தடுப்பு மசோதா என்ற மசோதா உருவாக்கப்பட்டது. குஜராத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்தது போல மாநில அரசு ஒன்றே வகுப்புவாத கலவரத்தை தூண்டும் நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுப்பதை முதன்மையான நோக்கமாக கொண்ட அந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் அன்றைய காங்கிரஸ் தலைமையிலான அரசு நிறைவேற்ற முயற்சித்த போது அதை பாஜகவும் அதன் ஆதரவு கட்சிகளும் எதிர்த்தன. அதிமுகவும் அந்த மசோதா மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதனால் அந்த மசோதா சட்ட வடிவம் பெற முடியவில்லை. வெறுப்பு பிரச்சாரத்தையோ வெறுப்பு குற்றங்களையோ தடுப்பதற்கென்று சிறப்பு சட்டம் எதுவும் இந்தியாவில் இல்லை. அதனால் தான் அவற்றை கட்டுப்படுத்துவதில் காவல்துறைக்கும் சிக்கல் ஏற்படுகிறது. எனவே குறிவைத்து ஏவப்படும் வன்முறைகள் மற்றும் வகுப்புவாத வன்முறைகள் தடுப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றுமாறு இந்திய ஒன்றிய அரசை மாநாடு வலியுறுத்துகிறது. நிறைவான தீர்மானம், மாநாட்டின் நோக்கத்தை வலியுறுத்தும் தீர்மானம். வெல்லும் ஜனநாயகம். இந்திய பாராளுமன்ற ஜனநாயக முறைக்கு ஒன்றிய பாஜக அரசால் பேராபத்து ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் நான்கு தூண்களான சட்டம் இயற்றும் சட்டத்துறை, சட்டமன்றம், நாடாளுமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஊடகத்துறை இன்று பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளன. தன்னாட்சி பெற்ற ஜனநாயக அமைப்புகள் பாஜகவின் பெரும்பான்மைவாத அரசியலால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன, ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. கருத்துரிமை பறிக்கப்பட்டு பாஜக அரசுக்கு எதிராக எவர் பேசினாலும் அவரை சிறையில் அடைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறை, இடி, சிபிஐ, வருமான வரித்துறை முதலானவற்றின் தாக்குதலுக்கு ஆளாக்கப்படுகின்றன. மதவெறியூட்டப்பட்ட கும்பல்கள் ஊக்குவிக்கப்பட்டு கும்பல் வன்முறை எவ்வித கட்டுப்பாடும் இன்றி